ஹலோ மக்களே! நம்மளுடைய Doctor Diwkar என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து எல்லாருமே கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகலையா? அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதான் ஃபோட்டோலாம் வந்துதாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே நான் வந்து எனக்கு வந்து மேரேஜ்லாம் ஆகல. அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ஒரு வீடியோவ அவர் பேஜில் ஒன்று போட்டிருந்தாரு. எல்லாருமே கேட்டாங்க, அப்போ இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு? நீங்க தானே அது? அந்த பொண்ணு யாரு? உங்களோட ஒய்ஃப் தானே? அது எப்படி உங்களுக்கு தெரியும் மேரேஜ் ஆகலன்னு? அதான் கிளீனாக போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்டிருந்தேன். அது பாருங்க, 6/4/2018 அப்போது அவருக்கு வந்து மேரேஜ் ஆயிருக்கு. மேரேஜ் ஆகி ஏன் அவங்க விட்டு போனாங்க அது தெரியல. ஆனால் இவர் வந்து என்ன சொல்கிறாரு, அவருக்கு வந்து மறு திருமணம் நடக்கணுமா, அதனால் வந்து வதந்திங்களை வந்து பரப்பாதீங்க, நான் வந்து சிங்கிளாக தான் இருக்கேன், நான் வந்து ஒரு குட் பர்சன், நான் வந்து ஒரு இளமையாக இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு என்னை பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து என்கிட்ட லவ் வந்து ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த தேங்காய் மண்டை இதெல்லாம் தேவையாங்க? இதெல்லாம் இந்த ஆளுக்கு கேட்டால் சின்ன வயசாக சிவகார்த்திகேயனோட ஒரு சின்ன பையனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
நீ அடிவாங்கி சாப்பிடா, மரியாதையா கூட்டி போயிரு. குருநாதா, ஏரியாக்காரங்களை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் தெரிவிங்க.